சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில். காரைதீவு பிரதேச சபையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இலங்கையின் 78வது தேசிய சுதந்திர தின விழா கடந்த 4ஆம் தேதி காரைதீவு சபை வளாகத்தில் உபதவிசாளர் MHM Ismail தலைமையில் நடைபெற்றது. இதன்போது உபதவிசாளர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து விசேட உரையையும் நிகழ்த்தினார். அத்துடன் நாட்டுக்காக உயிர் நீத்தவர்களுக்கு 2 நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளிட்ட உத்தியோகத்தர்கள் சிரமதான பணியிலும் ஈடுபட்டனர். இவ்விழாவில் பிரதி தவிசாளர், பிரதேச சபை உறுப்பினர்களான MNM Ranees, KL Hilmi, K Selvarani, சபை செயலாளர் உள்ளிட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் ஊழியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.